அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு குர்பான் கொடுப்போருடைய கவனத்திற்கு, குர்பானி கொடுப்போரின் கவனத்திற்கு என்ற தலைப்பைங்களை பார்க்குறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா குர்பானிகளையும் கபூல் செய்வானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم عن أم سلمة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم: من كان له ذبح يذبح فإذا أهل هلال ذي الحجة فلا يأخذن من شعره ولا من إظفاره شيئا حتى يضحي أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றிக் கொள்ளும் வல்ல கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி குர்பானி கொடுப்போருடைய கவனத்திற்கு என்ற தலைப்பைகளை பேச இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால துல்காதா மாதத்தில் இறுதி ஜும்மா, இந்த ஜும்மாவுடைய சிறப்பு அனைத்து உலக முஸ்லீம்களுக்கும் துல்காதாவுடைய எல்லா சிறப்புகளும் சௌபாகியங்களையும் அல்லாஹ் தந்து அருள்புரிவானாக. வரக்கூடிய ஜும்மா ஹஜ்ஜு மாச ஜும்மாவாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஹஜ்ஜு மாசத்திலே எல்லோரும் குர்பானிக்காக வேண்டி தயாராக ஆகி கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவங்களுடைய ஹாஜியுடைய ஹஜ்ஜை மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜை ஒப்புக்கொள்வாயாக, அவருடைய பயணத்தை லேசாக செய்வாயாக, அவர்களுடைய அந்த எல்லா அமலும் நல்ல முறையிலே செய்து சிறப்பான முறையிலே அவங்களுடைய ஹஜ்ஜெல்லாம் மக்பூலான மப்ரூர் ஹஜ்ஜா ஒப்புக்கொண்டு அந்த பாக்கியத்தை நமக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியம் அல்லாஹ் தந்த புரிவானாக. உள்ளூர் இருக்கக்கூடியவங்க எல்லோருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்து குர்பான் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. இந்த குர்பான் புனிதமான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த குர்பான் கொடுக்கக்கூடியவங்க கவனிக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல முறையிலே, பேணுதலான முறையிலே, தக்வாவான முறையிலே அல்லாஹ் சொல்கின்ற லைன் யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஹுஹா வலா யனால் தக்வா மின்கும். உங்களுடைய இரத்தமோ இறைச்சியோ போவது இல்லை, உங்களுடைய தக்குவா தான் அல்லாஹ் இடத்தை சென்றடையக்கூடியதாக இருக்கிறது. எனவே அழகான முறையிலே சுன்னத்தான அந்த குர்பானி எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நல்ல முறையிலே கவனித்து அறிந்து அந்த குர்பானி கொடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 25/5/2025 புதன்கிழமை துல்காதாவுடைய 29வது நாளாக சக்குடி நாளாக இருக்கிறது. அப்ப அந்த நாள் வருகின்ற பொழுது நம்மளாம் என்ன செய்ய வேண்டும்?
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லக்கூடிய ஹதீஸ், நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் துல்ஹஜ் பிறையை கண்டால் குர்பானி கொடுக்கும் வரை தனது முடியை நகத்தை வெட்ட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரவா முஸ்லிம் 3998 என்ற ஹதீஸ் நம்பர்களை குறிப்பிட்டுள்ளார்கள். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா குர்பான் கொடுக்கக்கூடியவங்க என்ன செய்யுங்க, இந்த வரக்கூடிய புதன்கிழமைக்கு முன்னதாக துல்காயதா 29 துல்ஹஜ் பிறக்கிறதுக்கு முன்னதாக என்ன செய்யுங்க, உங்களுடைய நகத்தையெல்லாம் ரோமத்தையெல்லாம் வெட்டி கொள்ளுங்க. ஹஜ் மாதம் வந்த உடனே நீங்கள் அந்த நகம் முடிய களையக்கூடாது. அந்த குர்பானியுடைய அந்த பிராணிகளுடைய நிய்யத்தை வைக்க வேண்டும். முதலாவதாக, அதாவது ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவங்களாக இருந்தால் நிய்யத்து வைப்பது முறையை பார்ப்போம். வாஜிபான குர்பானியை அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் நிறைவேற்ற நியத்து செய்கிறேன் என்று நம்ம அந்த குர்பான் கொடுக்கக்கூடியவங்க நியத்து வைக்க வேண்டும். குர்பான் கொடுக்கக்கூடியவங்க நியத்து வைக்க வேண்டும். ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவங்களுக்கு வாஜிபான குர்பானி நியத்தை நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி நியத்து வைக்கிறேன். வாஜிபான நியத்தை வைத்து வாஜிபான குர்பானியை அல்லாஹ்வுக்காக நான் நிறைவேற்றுகிறேன் என்று நியத்து வைக்க வேண்டும். ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவங்களாக இருந்தால் சுன்னத்தான குர்பானியை அல்லாஹுக்காக நிறைவேற்றுக்காக வேண்டி நான் நியத்து வைக்கிறேன். ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவங்க வாஜிபான குர்பான், ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவங்களாக இருந்தால் சுன்னத்தான குர்பானியை அல்லாஹுக்காக நிறைவேற்றுவதற்காக வேண்டி நியத்து வைக்கிறேன் என்று நியத்து செய்ய வேண்டும். அந்த குர்பானி பிராணியுடைய தகுதியற்ற உயிர் பிராணிகள், தகுதி இல்லாத பிராணிகள், குர்பானி பிராணியுடைய தகுதி இல்லாத பிராணிகள், அதாவது ஒன்றாவது எலும்பு தோலுமாக மெலிந்து இருக்கக்கூடிய பிராணி, இது குர்பான் கொடுக்கக்கூடாது. அது மாதிரி வால், காது, மூக்கு, அது மாதிரி மடுவு, இதெல்லாம் அறுக்கப்பட்ட நிலைகளில் இருப்பது, இவையெல்லாம் குர்பானி கொடுப்பதற்கு தகாத முடியாத பிராணிகள், கொடுக்கக்கூடாத பிராணிகள். நொண்டி, குருடு, இவையெல்லாம் கொடுக்கக்கூடாது. நல்ல திடகாத்தமான பிராணியாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அது நம்மளை சுமந்து போகக்கூடிய சிராத்து முஸ்தகிம் பாலத்தில் நம்மளையெல்லாம் சுமந்து ஏற்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுக்கு வாகனமாக வரக்கூடிய அந்த பிராணி திடகாத்தமான நல்ல பிராணியாக இருக்க வேண்டும். குர்பான் கொடுக்கக்கூடிய பிராணிகள். அறுக்கக்கூடிய துவா, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நம்ம அறுக்கும்போது என்ன செய்ய வேண்டும்? இன்னி வஜ்ஹத்து வஜ்ஹ லில்லதி ஃபத்தரஸ் ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா ஷரீக லஹு பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம மின்க வலக மின்னி பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நம்ம அறுக்க வேண்டும். அறுத்ததுக்கு பிறகு அல்லாஹும்ம ஹாதா மின்க வ இலைக்க ஃபதகப்பல் மின்னி என்று சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டும்? அறுத்ததுக்கு பிறகு நம்ம துவா ஓத வேண்டும். அறுக்கிறதுக்கு முன்னதாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? அறுக்குவதற்கு அறுக்கக்கூடிய அந்த முறையை நம்ம என்ன செய்ய வேண்டும்? முதலாவது நிய்யத்து வைக்க வேண்டும். அறுக்க போகின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நிய்யத்து வைக்க வேண்டும். அது மாதிரி அந்த அறுக்கக்கூடியவங்க கிபிலா முன்னோம் பக்கம் தெரிஞ்சிருக்க வேண்டும். அந்த பிராணியும் குர்பான் கிபிலான் பக்கம் முன்னேக்க கிபிலா பக்கமாக அந்த பிராணியையும் நம்ம ஆக்க வேண்டும். அது மாதிரி அந்த பிராணிக்கு அறுக்கக்கூடிய பிராணிக்கு தண்ணீரை கொடுக்க வேண்டும். அது மாதிரி அறுக்கக்கூடிய கத்தி நல்ல என்ன செய்ய வேண்டும்? தீட்ட வேண்டும், கூர்மையாக இருக்க வேண்டும். அது மாதிரி அந்த கத்தியை ஆட்டுக்கு முன்னாடி அந்த குர்பானியாக இருக்கக்கூடிய பிராணிக்கு முன்னதாக அதை தீட்டக்கூடாது. அது மாதிரி அறுக்கின்ற பொழுது இரத்த குழாய், உணவு குழாய், மூச்சு குழாய் நல்லா அறுபடக்கூடிய விதத்தில் நம்ம அறுக்க வேண்டும். உயிரெல்லாம் போனதற்கு பிறகுதான் தோலை உரிக்க வேண்டும். அந்த தோல் வந்து நம்ம பணங்காசு விற்கக்கூடாது, கூலியாகவும் கொடுக்கக்கூடாது. மதரசா, பள்ளிவாசல், எத்தீமான ஏழ்மையான மக்களுக்கு அதை கொடுத்து விட வேண்டும். அது மாதிரி அந்த குர்பான் பிராணியுடைய வயது, ஆடான 1 வயது, மாடான 2 வயது, ஒட்டகமான 5 வயது. ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவங்க நல்ல திடகாத்தமான செம்பரி ஆடு ஒரு 6 மாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, அறுக்கலாம். அது மாதிரி குர்பானுடைய அந்த பிராணியுடைய உறுப்புகள் என்னென்ன உண்ணக்கூடாது என்பதை பற்றியும் சொல்கின்றார்கள். ஒன்றாவது உண்ணக்கூடாத அந்த உறுப்பு, உண்ணக்கூடாத உறுப்பு. ஒன்றாவது ஆண்குறி உண்ணக்கூடாது, ரெண்டாவது பெண்குறி உண்ணக்கூடாது, மூணாவது 2 விதைகள் உண்ணக்கூடாது, நாலாவது நீர்ப்பையி மூத்திரப்பையி என்ன செய்யக்கூடாது, உண்ணக்கூடாது, ஐந்தாவது ரத்தம் உண்ணக்கூடாது, ஆறாவது கடலை உண்ணக்கூடாது, ஏழாவது பித்தப்பை உண்ணக்கூடாது. இதெல்லாம் உண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாத உறுப்புகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகள்லாம் கவனமாக அறிந்து நம்ம என்ன செய்ய வேண்டும்? குர்பானி பிராணிகளை, அந்த பிராணிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு நன்மைகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ்ஜில் அவங்க வந்து 63 ஒட்டகங்களை குர்பான் கொடுத்தாங்க. அவ்வளவுக்கு அதிகமான குர்பான் நன்மை இருக்கிறதுனால சஹாபா பெருமக்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த குர்பானை கொடுத்த நமக்கு என்ன நன்மை? இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் உரிய சுன்னத்தாக இருந்தாலும் நமக்கு என்ன நன்மை? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, குல்லு ஷஅரின் ஹசனத்துன், ஒவ்வொரு ரோமத்துக்கும் நன்மை இருக்கிறது. ஒரு ஆடு குர்பான் கொடுக்கணும்னு சொன்னால் எத்தனை ரோமம் இருக்கிறதோ அத்தனை ரோமத்துக்கும் அதில் நன்மை இருக்கிறது. அது மாதிரி ஒரு ரத்தம் அறுக்கும்போது ஒரு சொட்டு ரத்தம் பூமியில் படுகிறதுக்கு முன்னாடி நம்முடைய எல்லா பாவங்களும் அல்லாஹ் மன்னிக்க செய்கின்றான். அது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அது நம்ம சிராத்த முஸ்தகீமை நம்மளை எல்லாம் ஏற்றி செல்லக்கூடிய வாகனமாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான சிறப்புகள் அந்த குர்பானுடைய சிறப்புகளை சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த குர்பானுடைய பிராணிகளை வாங்கக்கூடியவங்களாகவும் அந்த குர்பானிக்காக வேண்டி தயாராக இருக்கிறோம். நாம் எல்லாம் அழகான முறையில் அந்த குர்பானி பிராணிகளை பார்க்கின்ற பொழுதெல்லாம் தக்பீரை சொல்லுவது, அதை தண்ணீர் கொடுப்பது, அதை வந்து மேய்ப்பது, இதெல்லாம் ஒரு சுன்னத்தான நற்கூலி உள்ள நாட்களாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்பானுடைய சிறப்புகள்லாம் அறிந்து நம்முடைய எல்லா குர்பானிகளும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கெல்லாம் அந்த குர்பானுக்குரிய பாக்கியத்தை வல்லுநர் அல்லாஹ் மனக்கு தந்த உரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.